அதிமுகவை பொறுத்தவரை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளோம். மேலும் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைப்போம் என்று கோவை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை அதிமுக தலைமை அலுவலகமாக இதயம் தெய்வம் மாளிகையில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது முன்னாள் சட்டப்பேரவை துணை சபாநாயகரும் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினருமான பொள்ளாச்சி வ. ஜெயராமன், கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன், கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கோவை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் ஜி அருண்குமார், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ், கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் வி பி கந்தசாமி, வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி மற்றும் கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக களம் கண்ட சிங்கை ஜி ராமச்சந்திரன் மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக களம் கண்ட கார்த்திகேயன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, திருப்பூர் பகுதிகளில் அதிமுகவிற்கு வாக்களித்த தொண்டர்களுக்கு வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு எங்களின் பொதுச் செயலாளருமான தெளிவான விளக்கம் கொடுத்துள்ளோம். இதற்கு முன்பும் பல்வேறு தோல்விகளை சந்தித்து இருந்தாலும் அதன் பிறகு மிகப்பெரிய எழுச்சியை பெற்றுள்ளோம். கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில் தோல்வியை தழுவினாலும் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலில் வெற்றியை கொடுத்துள்ளோம். கோவை மாவட்டத்தில் அம்மாவின் தலைமையிலும் எடப்பாடியார் தலைமையிலும் மகத்தான திட்டங்களை கொடுத்துள்ளோம். அண்ணா திமுகவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளோம். திமுக முப்பத்தி மூன்று சதவீத வாக்கு பெற்ற நிலையில் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளது. ஒரு கூட்டணி கட்சியில் தமிழிசை சவுந்தரராஜன், முருகன் போன்றோர்கள் கூட்டணி தர்மத்தை மதித்தார்கள். அண்ணாமலை வந்த பிறகு கூட்டணியில் இருந்து கொண்டே அதிமுகவையும் அண்ணாவையும் அம்மாவையும் எடப்பாடியாரையும் விமர்சித்த அண்ணாமலை கூட்டணி அமைந்திருந்தால் முப்பத்தி ஐந்து இடங்களை பெற்றிருக்கலாம். அதிமுகவை பொறுத்தவரை தெளிவான முடிவுகளை எடுத்துள்ளார். மேலும் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்தார். கோவையில் ராதாகிருஷ்ணன் போட்டியிடும் போது அதிகமான வாக்குகளை பெற்றார். அண்ணாமலை அதைவிட குறைவாக தான் வாக்குகளை பெற்றுள்ளார். இந்த தேர்தல் முடிவு என்பது படிப்பினையாக எடுத்துக்கொள்வோம். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். நூறு நாட்களில் செய்வதாக சொன்ன வாக்குறுதிகளை அண்ணாமலை நிறைவேற்றட்டும். மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கிறது. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற பாருங்கள். குறிப்பாக ஆனைமலை நல்லாறு திட்டம், நூறு நாட்களில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விநியோகம் உள்ளிட்ட திட்டங்களை நிறைவேற்ற பாருங்கள். நான் அமைச்சராக இருக்கும்போது கோவையில் எண்ணற்ற திட்டங்களை செய்துள்ளோம். சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல் பிரித்து வைத்துதான் பரப்புரை மேற்கொண்டோம்.
சிங்கை ராமச்சந்திரன் சாதாரண தொண்டர்தான், போட்டியிட்டார், சிறந்த போராட்டம் கொடுத்துள்ளார். அதிமுக தலைமை கைமாறும் என்று அண்ணாமலை தெரிவித்ததாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அண்ணாமலை அவருடைய தலைவர் பதவியை காப்பாற்ற பார்க்கட்டும் என்று கோவையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி தெரிவித்தார். மேலும் எப்பொழுதும் அதிமுக தொண்டர்கள் சோர்வடைய மாட்டார்கள். அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று உறுதியுடன் தெரிவித்துள்ளார்.
பாரத பிரதமர் அவர் மோ மாண்புமிகு அவர் மோடி அவர்கள் தான் வரார். இன்னைக்கு என்ன சொல்கிறார், நான் நேரடியாக ஹாட் ஃபோனில் பேசுவேன், நேரடியாக பேச பேசுவேன், எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன், நான் வந்து அப்படியே மாற்றிடுவேன் சொன்னார்ல. அதிமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் அந்த வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம். புரட்சித்தலைவி அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள், அந்த எடப்பாடியார் வந்த பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார். ஒரு முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார். எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை, நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம். நான் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் பொதுவாக சொல்ல, ஆனால் நேரடியாக களத்தில் இருக்கிறோம். ஆனால் இருக்கிறத தான் நாங்கள் பேசுவோம். நாங்கள் ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலைகளாக மாற்றிடுவோம், அந்த மாதிரி தான் பேருக்கார். ஒன்றும் இல்லை, அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர்காரர் தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில் கஷ்டப்படுறாங்க, நிறைய டேக்ஸ் ஃப்ரீ கேட்டிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை உடனே முடிப்புன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் இப்போ இவர் தான் தலைவராக இருக்கார், இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு. அதே இதில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் இவ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியெல்லாம் சுற்றி எல்லாம் ஓட்டு பிஜேபிக்கு ஓட்டு நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போது அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்கள் நான் எங்களுடைய கட்சியை பற்றி நான் என்ன பண்ணலாம்னு பேசுகிறேன். நீங்கள் அண்ணாமலை கேட்டீங்க, அவர் பதில் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன். எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும், அந்த வேலையை தான் பார்க்குறோம். ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், ஏர்போர்ட் விரிவாக்கம், இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க, எல்லாமே பண்ண சொல்லுங்கள். அதே போல் மேகதாது அணை கட்டு கட்டுவன்ட்டு இருக்காங்க, அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்கள். நிறைய பிரச்சனைகள் செய்யலாம். மூணாவது முறையாக வர்றாங்க. இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் இல்லை.
நூறு நாளில் ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் தரேன்.
ஆமாம் ஆமாம் பாருங்க, அண்ணன் சொல்லுவார் நூறு நாள் ரேஷன், நூறு நாளில் ரேஷன் கார்டு தேங்காய் எண்ணெய் தரேன்ட்டு இருக்காராமா.
நூறே நாளில் ரேஷனுக்கு சொல்லுங்கள்.
இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க.